வணக்கம். இந்த பூ உலகிலே பூமியில் இருபது லட்சம் மர வகைகள் உண்டு. அவைகளில் மிகவும் முக்கியமானது அரச மரம். அரச மரமானது மனிதனுக்கு உயிரினங்களுக்கு சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் காற்றை பகலிலும் இரவிலும் நன்றாக கொடுக்கிறது. அந்த அரச மரத்தை பற்றிய என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு ஒரு சிறு பாடல் இதோ தருகிறேன், கேளுங்கள். ஆலமரம் அரச மரம் அழகான அத்தி மரம், ஆண்டியாய் போன அண்ணன் அமர்ந்திருக்கும் அரச மரம், வேண்டிய பேர்களுமே விநாயகனை சுற்றும் மரம், விநாயகனை சுற்றும் மரம், கோடவையில் காலத்திலே குளிர்நிழலை கொடுக்கும் மரம், கோடவையில் காலத்திலே குளிர்நிழலை கொடுக்கும் மரம், ஆடையில்ல வானரமும் அதில் குதித்து ஆடும் மரம், ஆடையில்ல வானரமும் அதில் குதித்து ஆடும் மரம், பழம் பழுக்கும் நாளையிலே பறவையினம் கூடும் மரம், குழலிசையாடினை போல் குரலெல்லாம் ஒலிக்கு மரம், பழங்களை கொத்தியிடமா பகலிரவா தங்கிடுமா, பழங்களை கொத்தியிடுமா பகலிரவா தங்கிடுமா, ஆலமரங்க அரச மரம் அழகான அத்தி மரம், அத்தி மரத்தினிலே ஆயிரம் மகிமையுண்டு, சக்தி தரும் தெய்வம் என்று சான்றோர்கள் சொல்வதுண்டு, பக்தி மக்கம் உள்ளோரும் பல பேரும் பகிர்ந்ததுண்டு, பக்தி மக்கம் உள்ளோரும் பல பேரு பகிர்ந்ததுண்டு, ஆலமரம் அரச மரம் அழகான அத்தி மரம், பூத்தெரிய அத்தி மரம் பொழுது விடியும் முன்னே சுற்றும் மரம், இரத்த கட்டு உள்ளவனும் சுத்தி வரும் அத்தி மரம், கொத்தி கொத்தி பால் எடுத்து இரத்த கட்டில் பூசிடுவான், இரத்த கட்டு சரியான கெத்தாக நடந்திடுவான், அவன் கெத்தாக நடந்திடுவான். ஆலமரம் அரச மரம் அழகான அத்தி மரம். நாகானந்தர் எழுதியுள்ள நூலிலே, நாகானந்தர் எழுதியுள்ள நூலிலே, நாடு போற்றும் சூட்மையான திறவுகோலு நூலிலே, ஆகமொத்தம் வைத்து சொல்லும் நூலாம் நம்ம அறிவினிலே ஏற்றிக்கொண்டார் ரொம்பவுமே மேலாம். நாகானந்த சாமின்னு தான் பேரு, இப்போ நம்மிடையே வாடுறாரு பாரு. சதுரகிரி அடிவாரந்தா ஊரு, தைலாபுரம் என்றுதானே பேரு. ஆலமரங்க அரச மரம் அழகான அத்தி மரம், ஆண்டியாய் போன அண்ணன் அமர்ந்திருக்கும் அரச மரம். வணக்கம்.